Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கட்டிங் மெத்தட் தான் வந்து நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய கட்டிங் மெத்தடில் நான் வந்து எவ்வளோ வந்து டெவலப் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது தான் வந்து இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து இதில் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு சாதா ப்ளவுஸ் வந்து இருக்குது. அதனால் நான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைனிங்கை மட்டும் நான் வந்து மெஷர்மெண்ட் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து லைனிங் நான் ஒரு மீட்டர் போட்டிருக்கிறேன். ஆனால் வந்து நமக்கு அந்த சாதா ப்ளவுஸ் பிட் பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு பிட்டு இருக்குது. அந்த அஞ்சுமே வந்து எண்பது பாயிண்டில் தான் வந்து எடுத்துருக்குறாங்க. அது எண்பது பாயிண்ட் கூட வரல, எழுபத்தி ஏழு பாயிண்ட் தான் வந்து வந்திருக்கு. ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மெஷர்மெண்ட்ஸ் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும், கட் பண்ணி எடுக்கணும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நான் இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மீதி அஞ்சையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒட்டுக்கா போட்டு அப்படியே ட்ரேஸ் ஒர்க் எடுத்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து விட்டுருக்கிறேன். நமக்கு இதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நமக்கு எல்லா அளவுகளுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலு பீஸ் அஞ்சு பீஸ் அந்த மாதிரி போடுறோம் அப்படிங்கிறப்ப எல்லாமே ஒரே அளவில் இருந்துட்டால் நமக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு ப்ளவுஸ் பிட்டும் ஒவ்வொரு அளவில் வந்து இருக்கும். ஒன்று எண்பது பாயிண்டில் இருக்கும், ஒன்று ஒரு மீட்டரில் இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் வந்து கொடுப்பாங்க கஸ்டமரு. அப்படி கொடுக்குறப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பார்த்து தான் வந்து அதை துணியை கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறது பார்த்து தான் நம்ம வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இருக்கும். இது ஒவ்வொன்றுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து எப்பயும் போல் தனித்தனியாக வந்து கட் பண்ணி எடுத்திருந்தேன் அப்படின்னா எனக்கு ஆகிற டைமிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ விட ரெண்டு மடங்கு வந்து டைம் வந்து அதிகமாகும். எனக்கு நான் லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் பக்கமாகும். சாதா ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறதுக்கு பத்து நிமிஷம் வந்து பக்கம் ஆகும். அப்போ வந்து அஞ்சு சாதாவுக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஐம்பது நிமிஷம் ப்ளஸ் அதோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லைனிங் ப்ளவுஸ்க்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து ஆகும். ஆனால் வந்து இந்த மெத்தடில் நான் வந்து ட்ரை பண்ணுறப்ப எனக்கு வந்து அந்த ஒரு மணி நேரம் அப்படிங்கிறத அரை மணி நேரத்துலேயே வந்து முடிஞ்சுது. முப்பது நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டிங் ஒர்க் எல்லாமே வந்து நான் முடிச்சிட்டேன். நம்ம வந்து மொத்தமாக வந்து ஆறு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணியிருக்கோம். அப்போ நமக்கு வந்து ஒன்றுக்கு அஞ்சு நிமிஷம் கணக்கு அந்த மாதிரி தான் வந்து வருது. நம்ம எப்படி வந்து செய்கிற வேலையை ரொம்ப ஈஸியாகவும் டைமிங் மீதி பண்ணியும் செய்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து கற்றுக்கணும். முதல்ல எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, எப்படி வந்து அந்த வேலையை சீக்கிரமாகவும் நேரத்தை மீதி பண்ணி நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு தான் வந்து பார்க்கணும். ஏன்னா நம்ம இன்றைக்கி ஒரு நேரத்தை கொஞ்சம் மீதி பண்ணுறோம் ஒரு வேலை செஞ்சு அப்படின்னா அதை வந்து இன்னொரு வேலைக்கு நம்ம வந்து அந்த நேரத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கட்டிங்கில் இவ்வளோ நேரம் போடுறதுக்கு அதுக்கு ஒரு அரை மணி நேரம் கிடச்சிது அப்படின்னா நம்ம ஒரு ப்ளவுஸையே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம்.
ஃபஸ்ட்டு நான் லைனிங்கில் எல்லாத்துலேயுமே வந்து அளவு போட்டுக்கிட்டேன். அதுக்கு அடுத்து தான் வந்து மெயின் கிளாத்தில் வந்து நான் வந்து போட போகிறேன். இதோட மெயின் கிளாத்தில் நான் வந்து லாஸ்ட்டாக தான் வந்து போட போகிறேன். இதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸ் பீட் தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த ப்ளவுஸ் பீட்டில் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ளவுஸ் பீட் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு காட்டனு அப்படி இல்லைன்னா வந்து அந்த பாலிஸ்டர் மிக்சிங் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கூட வந்து நம்ம போட்டு கட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு பனியன் கிளாத் அந்த மாதிரி வந்து நமக்கு ப்ளவுஸ் பீட் வந்து இருக்குது. ஒரு சில இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பெண்ட் ஆகிற மாதிரி அந்த மாதிரி கிளாத்தாக இருக்கும். அப்படி இருக்கிறதா வந்து இந்த கிளாத்து. நமக்கு இது வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்கிறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ அளவுக்கு நமக்கு வந்து ஸ்டிஃபாக இருக்காது இந்த கிளாத்து. ஆரம்பத்துலலாம் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுறப்ப எனக்கு வந்து நான் கிளாஸ் போனப்போ எல்லாமே பேப்பர் கட்டிங் தான் வந்து அதிகமாக வந்து கொடுப்பாங்க. அப்படியே தான் பழகிட்டேன். அப்புறம் ரொம்ப வருஷமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா என்கிட்ட யாராவது ப்ளவுஸ் கொடுத்தாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நான் பேப்பரில் கட்டிங் போட்டு அதெல்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கடுத்து தான் வந்து அந்த பேப்பர் கட்டிங்கை அப்படியே வந்து ப்ளவுஸ் பீட்டில் போட்டு நான் வந்து கட் பண்ணுவேன். அப்போ பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஒரு கட்டிங்க்கே வந்து கிட்டத்தட்ட ஒன் ஹவர் பக்கம் பண்ணிவிடுவேன். இவ்வளோ லேட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அது சரிப்பட்டு வராது அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிளாத்தில் வந்து போட ஆரம்பித்தேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்லீவு, பேக் பார்ட்டு இதெல்லாமே வந்து கிளாத்தில் போட்டுருவேன். அதுக்கப்புறமேல வந்து அந்த கிராஸ் கட்டிங் போடுறதுக்கு மட்டும் டேரெக்டாக எனக்கு கிராஸில் வந்து போட வராது. அதையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேப்பர் கட்டிங் போட்டு எடுத்துகிட்டு அதை வந்து அதுக்கப்புறம் கிராஸில் வந்து நான் வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து கட்டிங் போடுவேன். அப்படி பண்ணும்போதும் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு டைமிங் வந்து இன்னுமே வந்து அதிகமாகிட்டே தான் இருந்தது. எப்படி நம்ம கம்மி பண்ணுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து சரி ஓகே அந்த கிராஸ் கட்டிங்கில் நம்ம வந்து பேப்பரில் போடுறதையும் வந்து விட்டுட்டு நம்ம வந்து மெயின் கிளாத்லேயே வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெயின் கிளாத்தில் வந்து போட ஆரம்பித்தேன். அதுக்கடுத்து தான் வந்து எல்லாத்தையுமே வந்து நான் வந்து கிளாத்தில் போடுறதுக்காக பழகினேன். நம்ம வந்து எப்பயுமே வந்து ஒன்று தெரியல அப்படின்னு விட்டுறக்கூடாது, நம்ம வந்து பழகிக்கணும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு அஞ்சு ப்ளவுஸ் பீட் நான் வந்து இதில் போட்டிருக்கேன். போட்டுட்டு இது அந்த இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எல்லா கார்னர்லேயும் நான் வந்து பின் பண்ணி எடுத்திருக்கேன். குண்டூசி போட்டு பின் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நம்ம கட் பண்ணும்போது துணி வந்து எங்கேயுமே நமக்கு நகராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நான் இப்போ வந்து பின் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய கட்டிங் மெத்தடில் ஒவ்வொன்றா வந்து நான் வந்து கட் பண்ண ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு பேப்பர் கட்டிங்லேருந்து நான் வந்து அப்படியே வந்து துணியில் போட ஆரம்பித்தேன். இதே மாதிரி என்கிட்ட நாலு ப்ளவுஸ் அஞ்சு ப்ளவுஸ் கொடுத்தாலுமே நான் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு அந்த கஸ்டமர் எல்லாமே ஒன்று தான் இருந்தாலும் அதை வந்து தனித்தனியாக தான் கட் பண்ணுவேன். ஒவ்வொரு ஜாக்கெட்டாக தான் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவேன். அந்த மாதிரி பழக்கம் வந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் அதை பார்த்திங்க அப்படின்னா அதுவும் வந்து கொஞ்ச நாளாக எப்படி எப்படி நம்ம ஒவ்வொன்றா கட் பண்ணிகிட்டு இருக்கிறது அப்படின்ட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அதை அப்படியே வந்து விட்டுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்ச நாளைக்கு ஒவ்வொன்றா கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன்.
அதுக்கப்புறமே வந்து ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணிடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு ரெண்டு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுவேன். ரெண்டு ப்ளவுஸ் வந்து ஒன்றா போட்டு கட் பண்ணி அதில் ஒரு ப்ளவுஸை ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி பார்த்துருவேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு எல்லா அளவுகளும் சரியாக வருதா, கஸ்டமருக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வராதா, கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு இன்னொரு ப்ளவுஸ் கட்டிங் போட்டிருக்கிறேன் இல்லைங்களா, அந்த கட்டிங்கை வச்சு மீதி இருக்கிற அளவு எல்லாமே வந்து இந்த மாதிரி ட்ரேஸ் ஒர்க் எடுத்து நான் வந்து அப்படியே மேலே போட்டு கட் பண்ணிக்குவேன். இப்படி பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றா கட் பண்ண ஆரம்பித்ததை இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அந்த ட்ரேஸ் ஒர்க் போட்டு நான் வந்து கட் பண்ணிக்கிற மாதிரி வந்து பண்ணினேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி நம்ம அடுத்து வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ட்ரேஸ் ஒர்க் போட்டு கட் பண்ணுறதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு அஞ்சு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு மூணு ப்ளவுஸ் ஒரு கட்டிங்கும் ரெண்டு ப்ளவுஸ் ஒரு கட்டிங்கும் அந்த மாதிரி வந்து போடுவேன். ஏன்னா என்னால் ஒன் ஒட்டுக்கா அஞ்சையும் போட்டு அப்போ வந்து கட் பண்ணவும் முடியாது. அந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து சிசர் பிடிச்சி கட் பண்ணுறதுக்கு இதுக்கு எல்லாமே சிரமமாக இருக்கும். அதனால் அஞ்சு போட்டு என்னால் கட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து மூணு ப்ளவுஸ் தனியாகவும் அதுக்கப்புறம் ரெண்டு ப்ளவுஸ் தனியாக அந்த மாதிரி வந்து பிரித்து பிரித்து நான் வந்து கட் பண்ணுவேன். அப்படி பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆகுது அப்படின்னா ஒரு இருபது நிமிஷம் அந்த மாதிரி வந்து டைமிங் வந்து ஆக ஆரம்பிக்கும். அப்படி தான் வந்து படிப்படியாக படிப்படியாக என்னோடய கட்டிங் மெத்தடை வந்து நான் வந்து கம்மி பண்ணிக்கிட்டு வந்தேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் போட்டிருக்கிறது இதில் வந்து அஞ்சு ப்ளவுஸ் தான் வந்து போட்டிருக்கேன். இப்போ அஞ்சு ப்ளவுஸும் நம்ம வந்து ஒட்டுக்கா வந்து நம்மளால் கட் பண்ண முடியும். ஒரு சிலரெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா கட்டர் வாங்கி வச்சுக்கிறாங்க, அந்த மிஷினில் வருது இல்லைங்களா, அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு கூட நம்ம வந்து மொத்தமாக இருக்கிறது எல்லாமே வந்து கட் பண்ணலாம். நமக்கு ஓரளவுக்கு அது எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக அதை வந்து கட் பண்ணி எடுக்க முடியும். நான் வந்து எப்பயுமே கட்டிங்க்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த சிசர் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். இந்த சிசர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே நமக்கு வெயிட்டாக இருக்கும். ஸ்டி கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்பப்போ பார்த்திங்க அப்படின்னா சாணம் மட்டும் இதுக்கு வந்து பிடிச்சிக்குவேன். ஏன்னா வந்து நமக்கு அந்த முனையில் அந்த சின்ன சின்ன கட் கொடுக்குற இடம் இதெல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சாணம் மட்டும் பிடிச்சிட்டு இந்த கத்திரிக்கோல் தான் வந்து கட்டிங்க்கு யூஸ் பண்ணுறது. இதே கத்திரிக்கோலை நான் எல்லா இதுக்குமே தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் ஸ்டிச் பண்ணுறதுக்கும். ஆனால் நாளாக நாளாக பார்த்திங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் கைவலி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த கத்திரிக்கோல் வந்து வெயிட்டாக இருக்குது அப்படிங்கிறனால ஒவ்வொரு இதுக்கும் நம்ம வந்து அதை எடுத்து எடுத்து கட் பண்ணுறப்ப நமக்கு வந்து கைவலி வந்து வரும். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை கட்டிங்க்கு மட்டும் வச்சுட்டு ஸ்டிச்சிங்க்கு பார்த்திங்கன்னா வெயிட்லெஸ்ஸான சிசர் ஒன்று வாங்கிக்கிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டர், சின்ன சின்ன நூல் இதெல்லாமே கட் பண்ணுறதுக்கு நம்ம கட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். கட்டர் யூஸ் பண்ணுறப்ப நமக்கு இன்னுமே வந்து கைவலி வந்து வராமல் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து அஞ்சு ப்ளவுஸையும் நான் வந்து ஒட்டுக்கா போட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்படி தான் நீங்கள் வந்து படிப்படியாக படிப்படியாக உங்களோட கட்டிங் மெத்தடை வந்து நீங்கள் வந்து மாற்றணும். எடுத்தோடனே ஒட்டுக்கா நீங்கள் வந்து ப்ளவுஸை போட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து அது கொஞ்சம் முடியாது, சிரமமாக தான் இருக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு இது எல்லாமே வந்து தனித்தனியாக வந்து பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ எப்படி வந்து நான் வந்து நேரத்தை மீதி பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து பாருங்கள். நீங்கள் நீங்களும் பார்த்திங்க அப்படின்னா பல பேர் வந்து இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி தான் வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணுவீங்க. ஏன்னா வந்து நானும் ஸ்டார்டிங்கில் அந்த மாதிரி தான் வந்து ஃபாலோ பண்ணேன். ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் ஒவ்வொரு கட்டிங் போடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்ச நாள் வரையும் வந்து ட்ரேஸ் ஒர்க் எடுத்து கட் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஒட்டுக்கா இப்போ தான் வந்து நான் எல்லாத்தையுமே ஒட்டுக்கா போட்டு கட் பண்ணுற அளவுக்கு வந்து வந்திருக்கேன். இது கொஞ்சம் பனியன் கிளாத்தாக இருக்குது அப்படிங்கிறனாலையும் கிளாத் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறனாலையும் லைனிங் கிளாத்தில் நான் போட்டு அதை அப்படியே வந்து ட்ரேஸ் ஒர்க் எடுத்துக்கிட்டேன். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஒட்டுக்கா வெறும் வந்து இதில் மட்டுமே மெயின் கிளாத்தில் மட்டுமே அளவு போட்டும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எப்பயுமே ஒன்று நைட்டு உங்களுக்கு ஈவினிங் டைமில் டைம் இருந்தது ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து பண்ணுங்கள். இல்லை மார்னிங்கில் வந்து ஒரு நாளைக்கு இப்போ ஒரு நாலஞ்சு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டைமுக்கு வந்து நீங்கள் வந்து மார்னிங்கில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து கட்டிங்க்கு டைம் வந்து தனியாக ஒதுக்கி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் சௌகரியமாகவும் இருக்கும். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் முதல் நாள் நைட்டே கட்டிங்கை முடிச்சிருவேன். அப்படி இல்லைன்னா முடியாத பட்சத்தில் அடுத்த நாள் வந்து கட்டிங் வந்து பண்ணுவேன். இல்லை டைம் கரண்ட்டு போயிடுச்சு அப்படின்னா அந்த டைம்லலாம் கட்டிங் ஒர்க்கு அந்த மாதிரி வந்து பண்ணுவேன். இப்போ நம்ம வந்து கட்டிங்க்குன்னு தனியாக டைம் ஒதுக்கி பண்ணும்போது நம்ம ஸ்டிச்சிங்க்குன்னு தனியாக டைம் வந்து ஒதுக்கிடுவோம். நம்ம வந்து தைக்கும்போது இடையில இடையில கட் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஸ்டிச் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். அதுக்காக தான் இப்போ ஃபஸ்ட்டு எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நான் ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் கட் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தப்போ என்னால் வந்து ஒரு நாளைக்கு மூணு ப்ளவுஸு அந்த மாதிரி தான் வந்து கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது. ஆனால் இதுவே வந்து கட்டிங்கை நான் ஒட்டுக்கா முடிச்சிட்டேன் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு நாலஞ்சு ப்ளவுஸுக்கான கட்டிங்கை முடிச்சிட்டேன் அப்படின்னா நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம மார்னிங் உட்காந்தோம் அப்படின்னா நமக்கு வெறும் தைக்கிற வேலை மட்டும்தான். ஆனால் வந்து அந்த டைமில் நம்ம போய் கட் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் எனர்ஜி வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். அந்த மார்னிங் டைமில் கொஞ்சம் நம்ம வந்து ஆக்டிவாகவும் எனர்ஜியாகவும் இருப்போம். அந்த டைமில் நம்ம கட்டிங் ஒர்க்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு அந்த எனர்ஜி லெவல் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதுக்காக தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இல்லை ஒரு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக ஒர்க் இருக்குது அப்படிங்கிறப்ப இந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து என்னென்ன கட்டிங் இருக்குதோ ஸ்டிச் பண்ணுறதுக்கு அது எல்லாத்தையுமே ஒரு ஒரு நாள் முழுசும் ஒதுக்கியாவது அந்த கட்டிங் எல்லாத்தையும் முடிச்சிருங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறமேலு நீங்கள் வந்து இப்போ ஒரு நாளைக்கு கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அது ஸ்டிச்சிங்க்கு வரும். அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து ஸ்டிச்சிங் ஒர்க்கை மட்டுமே வந்து பார்க்கலாம். அப்படி பண்ணுறப்பையும் வந்து உங்களுக்கு நிறைய நேரம் வந்து மீதியாகும். ப்ளஸ் அதோட வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட ஸ்டிச்சிங்கோட ஸ்பீடும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் தொடர்ந்து வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்டிச்சிங் ஸ்பீட் இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் வந்து டக்குன்னு வந்து வேலையை முடிக்க முடியும். ஒரு நாளைக்கு மூணு ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு நாளைக்கு உங்களால் அஞ்சு ப்ளவுஸ் ஆறு ப்ளவுஸ் அப்படின்னு தாராளமாக வந்து தைக்க முடியும். அப்படி நம்ம தைக்கிறப்ப ஃபினான்ஷியல் ரீதியாகவும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இன்கமும் வந்து சேர்ந்து வரும். இப்போ நார்மலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா பக்கமே வந்து சாதா ப்ளவுஸ்க்கு நூறுரூபா, லைனிங்க்கு இரநூறுபா அந்த மாதிரி வந்து வாங்குறாங்க. ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னுமே அதிகமாக வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு சில இடத்துல இன்னும் கம்மியாக கூட வாங்குறாங்க. எழுபது ரூபா, நூற்றி நாற்பது ரூபா அந்த மாதிரியெல்லாம் கூட வாங்குறாங்க. நமக்கு வந்து கமெண்ட் வந்து இருந்தது, எங்கள் ஊர் சைடில் இன்னும் எழுபது ரூபா நூற்றி நாற்பது ரூபா தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி வில்லேஜ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மல் ப்ளவுஸ்க்கு நூறுரூபா அந்த மாதிரி தான் வந்து வாங்குறாங்க. நம்ம வந்து ஒரு ரேட் ஏற்றுறோம் அப்படிங்கிறப்ப நாலு பக்கம் வந்து கேட்டுட்டு கடைங்களெல்லாம் எவ்வளோ வந்து பண்ணுறாங்க, வீட்டில் ஸ்டிச் பண்ணுறவங்க எவ்வளோ வாங்குறாங்க அப்படிங்கிறது எல்லாமே கேட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் தான் வந்து ரேட் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். நான் வந்து நம்ம இருக்கிற சைடு எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நூறுரூபா, நூற்றி பத்து ரூபா, நூற்றி இருபது ரூபா அந்த மாதிரி தான் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து நூறுரூபா வாங்குறாங்க அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவர்லாக் போடுறது கிடையாது. நான் வந்து ஓவர்லாக் போட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து நூற்றி இருபது ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவே வந்து சேலம் சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா புது பஸ் ஸ்டாண்ட் சைட்லாமே நார்மல் ப்ளவுஸுக்கே வந்து முந்நூறுரூபா வாங்குறாங்க. சாதா ப்ளவுஸுக்கு முந்நூறுரூபா, லைனிங்க்கு இரநூறுபா. சுடிதார் செட்டுக்கு வந்து அன்றைக்கி ஒரு கஸ்டமர் சொன்னாங்க, சென்னை சில்க்ஸில் வந்து கேட்டிருந்தேன் இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு. பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, கேட்டு பாருங்கன்னு சொன்னதுக்கு அங்கே போய் கேட்டதுக்கு அவங்க வந்து நம்ம கஸ்டமர் ஒருத்தவங்க தான் கேட்டாங்களா, அங்கே வந்து கேட்டதுக்கு தௌசண்ட் ருபீஸ் வந்து சொல்லி சொன்னாங்களாம் சுடிதார் செட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு. எனக்கே வந்து ஒரே ஆச்சரியமாக போயிடுச்சு, என்னடா இது இவ்வளோ தூரம் வந்து வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் புது பஸ் ஸ்டாண்ட் சைடு எல்லாமே, சேலம் சைடு புது பஸ் ஸ்டாண்ட் சைடு எல்லாமே வந்து கொஞ்சம் ரேட் வந்து நார்மல் ப்ளவுஸு லைனிங் ப்ளவுஸ்க்கெல்லாம் அதிகமாக தான் வந்து வாங்குறாங்க. நம்ம வந்து வில்லேஜ் சைடில் இருக்கிறோம் அப்படிங்கிறனால நம்ம இந்த ரேட்டுக்கு வந்து வாங்குகிறோம். நமக்கு வந்து இதுவே வந்து கம்ஃபர்டபுளாகவும் கட்டுப்படியாகவும் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா ஒர்க்குமே வந்து முடிச்சாச்சு. நீங்கள் எல்லா பிட்டையுமே வந்து இந்த மாதிரி பத்திரமா எடுத்துக்கோங்க. ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து இது எல்லாமே தூக்கி போடணும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.